A very good morning. இப்போ நம்ம எல்லாருமே வந்து விட்டமின்ஸ், அதுக்கப்புறம் அது போக நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே எடுப்போம். எப்போ எப்போல்லாம் வந்து சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தாலோ இல்லை விட்டமின்ஸ் எடுத்தாலோ ஐடியல் டைம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பி காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏர்லி மார்னிங் எடுக்கணும். மார்னிங் எடுத்தோம்னு சொன்னால் நல்லா வந்து நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ஜிங்க் பொறுத்த வரைக்கும் ஜிங்க் சப்ளிமெண்ட்ஸ் வந்துட்டு மீல்ஸ்க்கு அப்புறம் அஹ், எடுத்துக்கணும். ஏன்னா வந்து அப்போதான் வந்து நாசியா மாதிரி இருக்காது. கால்சியமை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடியோ இல்லை ஈவினிங்கோ எடுத்துக்கிட்டா நமக்கு ரொ- ரொம்ப நல்லது. விட்டமின் பொறுத்த வரைக்கும் டி த்ரீ எப்போ எடுக்கலாம்னா ப்ளஸ் கே டுவெல் அதை வந்து நம்ம லஞ்ச் சாப்பிடும்போது, அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிடும்போது அது கூட சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ். ப்ரோபயோட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு, that is half an ஹவருக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கும் எடுத்துக்கிறது நல்லது. மெக்னீசியம் கிளைசினேட் மெக்னீசியம் கிளைசினேட் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம எடுக்கக்கூடியது. இதனால ஸ்லீப் நல்லா வரும். அப்படிங்கும்போது ஒரு பெட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அதை எடுத்துக்கலாம். Anyway, thank you all.